Chennai வடபழனியில் ஏவிஎம் சரவணன் உடலுக்கு நடிகர் rajinikanth நேரில் அஞ்சலி செலுத்தினார். ஏவிஎம் சரவணன் ஏவிஎம் சரவணன் குடும்பத்தினரை சந்தித்து நேரில் ஆறுதல் தெரிவித்தார் நடிகர் rajinikanth. rajinikanth வைத்து ஒன்பது வெற்றி படங்களை கொடுத்துள்ளது ஏவிஎம் ஸ்டுடியோஸ். தகவல்களை ஆனந்திடம் கேட்டு பெறலாம். ஆனந்த், நடிகர் rajinikanth நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார், இது குறித்த தகவல்கள்.
வணக்கம் மோனிஷா. திரைப்பட தயாரிப்பு நிறுவனமான ஏவிஎம் நிறுவனத்தின் தலைவர் ஏவிஎம் சரவணன் இன்றைக்கு காலை உடல்நலக் குறைவு காரணமாக சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் காலமாகிறார். எண்பத்தாறு வயதான ஏவிஎம் சரவணன் மறைவுக்கு தமிழ் திரையுலகில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இன்று காலை விக்ரம் விக்ரம் பிரபு, விஷால், பார்த்திபன் உட்பட அஞ்சலி செலுத்திய நிலையில் தற்பொழுது நடிகர் super star rajinikanth அவர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதன் நேரடி காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம். சூப்பர் ஸ்டார் rajinikanth திரையுலக பயணத்தில் மிக முக்கிய மிக முக்கியமான படங்களை தயாரித்தது ஏவிஎம் நிறுவனம் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அவர் திரையுலக வாழ்க்கையில் அவர் ஒரு அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக வலம் வருவதற்காக முக்கிய படங்களை அந்த ஏவிஎம் நிறுவனம் தயாரிக்கிறது. குறிப்பாக முரட்டுக்காளை, போக்கிரி ராஜா, பாயும்புலி, நல்லவருக்கு நல்லவன், மிஸ்டர் பாரத், மனிதன், ராஜா சின்ன ராஜா, எஜமான், சிவாஜி உள்ளிட்ட ஒன்பது படங்களை ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனமான rajinikanth வைத்து தயாரித்திருந்தது. குறிப்பாக சிவாஜி திரைப்படம் தமிழ் சினிமாவில் முதல் நூறு கோடி திரைப்படம் வசூலித்த திரைப்படம் என்ற பெருமையும் அந்த சிவாஜி இடம்பெற்றது. அது மட்டுமின்றி ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த மிகப்பெரிய பட்ஜெட் படமான படமாக சிவாஜி படம் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தான் super star rajinikanth A V M Saravanan உடலுக்கு தற்பொழுது நேரில் வந்து தனது ஆழ்ந்த அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவர் நேரடி தற்போது பார்த்து வருகிறோம். முரட்டுக்காளை, போக்கிரி ராஜா, பாயும்புலி உள்ளிட்ட படங்கள் அன்றைய காலத்தில் மிகப்பெரிய வெற்றி படமாகவும் பார்க்கப்பட்டது. கடைசியாக இவர்கள் தயாரித்த சிவாஜி திரைப்படமும் நூறு கோடி வசூலித்து rajinikanthக்கு மிகப்பெரிய ஒரு இந்திய அளவில் மிகப்பெரிய பெயரை கொடுத்த படம் என்றும் கூறலாம்.
ஆனந்த், தமிழ் சினிமாவில் வந்து தயாரிப்பாளர் ஏவிஎம் சரவணன் வந்து ஒரு மிகப்பெரிய தூண். அப்படி இருக்கும்போது அவருடைய இழப்பு வந்து திரைத்துறையில வந்து ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. இதை வந்து திரைத்துறையினர் எப்படி பார்க்கறாங்க? அவங்க மனநிலை எப்படி இருக்கு?
நிச்சயமாக மோனிஷா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தொடங்கிய இந்த ஏவிஎம் நிறுவன பயணமானது ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான்கு தலைமுறைகளாக மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. அவர் தந்தையான ஏவிஎம் வையப்ப செட்டியார் அவர்கள் தொடங்கப்பட்ட இந்த பாரம்பரிய பாரம்பரியமிக்க ஏவிஎம் நிறுவனம் அந்த காலத்து நடிகர்கள் முதல் தற்போது இருக்க இளம் நடிகர்கள் வரை அத்தனை பேரை வைத்தும் மிகப்பெரிய வெற்றி படங்களை தயாரித்துள்ளனர். ஒரு தற்பொழுது ஏவி சரவணன் சரவணனுடைய மறைவு என்பது ஒரு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று என்று கூறலாம். நாற்பது எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நூற்றுக்கணக்கான படங்களை தயாரித்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு வியாபாரத்தையும் உலக அளவில் இந்திய அளவில் பெருக்கிய பெருக வைத்ததற்கு ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனம் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறது.
தற்போது உச்ச நடிகராக இருக்கக்கூடிய super star Rajinikanth, Kamal Haasan, Vijay, Ajith, இளம் நடிகர்களான சூர்யா எல்லாருக்குமே இவரது படங்களை நடிக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய ஆசையாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கடைசியாக அருண் விஜய் நடித்த தமிழ் டைரக்ட் என்ற வெப் சீரிஸையும் இந்த ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கிறது. கால மாற்றத்துக்கு ஏற்ப தங்களை புதுப்பித்துக் கொண்டே நிறைய படங்களை தயாரித்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாரம்பரியமிக்க தயாரிப்பு நிறுவனமாக விளங்கியதான் ஏவிஎம் நிறுவனம். அந்த நிறுவனத்தின் அவர் தந்தையின் மறைவுக்கு பிறகு ஏவிஎம் சரவணன் அவர்கள் அந்த நிறுவனத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து திறம்பட செயல்பற்றி தனது பாரம்பரியமிக்க அந்த ஏவிஎம் என்ற பெயரையும் உலக அளவில் கொண்டு சென்றார் என்பது மிகையில்லை. மோனிகா.
ஆனந்த், தகவல்களுக்கு நன்றி.